உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் மிலாடி நபி சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகூர் இளைஞர் பொதுநல சங்கத்தின் சார்பாக நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். அப்போது நாட்டில் நிலவும் போர்கள் முடிவுக்கு வந்து அமைதி திரும்பவும் தர்காவின் பரம்பரை ஆதீனம் மஸ்தாக் அலிஃபா சாஹிப் தலைமையில் சிறப்பு துவா ஓதப்பட்டது. அப்போது இறைவனின் புகழை பாடி நடந்த ஸ்தூபி இசை நிகழ்ச்சியை இஸ்லாமியர்கள் கண்டு இறைவனை வழிபட்டனர். பின்னர் மிலாடி நபி சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நாகூர் தர்காவில் உணவு வழங்கப்பட்டது.
وانفعنا من بركاتهم وامددنا بمددهم ونبر قلوبنا بأنوارهم وحسن مرادنا ولمن أمل دعانا ولمن أطوعنا ولجميع أمة محمد صلى الله عليه وسلم. ربنا رب ارحمهما كما எங்களின் பெற்றோர்களின் சகோதர சகோதரியின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. கருணையுள்ள ரஹ்மானாய ரப்பே, எங்களின் மனைவி மக்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வாசிகள் மக்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் யாரையெல்லாம் நேசிக்கிறோம் ரப்பே, எங்களை நேசிக்கக்கூடிய பாவங்களை அத்தனை பேருடைய பாவம் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய உள்ளங்களை விசாலமாக்கி தந்தருள்வாயாக. மனித நேயத்தோடி வாழ தௌஃபீக் செய்வாயாக. மனிதாபிமானத்தோடி வாழ தௌஃபீக் செய்வாயாக.
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்,
அஹதானவனே யா அல்லாஹ், சமதானவனே யா அல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
நான் ஒரு நாள் அங்கே வருவேன் நலமளிப்பாயே யா அல்லாஹ்.
நான் ஒரு நாள் அங்கே வருவேன் நலமளிப்பாயே யா அல்லாஹ்.
வாழும் உலகில் நானும் உன்னை மறந்தவரில்லை யா அல்லாஹ்.
வாழும் உலகில் நானும் உன்னை மறந்தவரில்லை. வானில்
ஒளிவர் தேடும் விட்டிலாக நான் மாறுவேன். நிலவு யாவும் உங்கள் வீடு யா ரசூலல்லாஹ், நீங்கள் அன்றி.